நிகழ்ச்சியின் அடுத்த
வழக்கறிஞர் பி ஆனந்தன் அவர்கள் பொன்னாடை போற்றி மரியாதை செலுத்துகிறார். அடுத்தபடியாக மாநில செயலாளர் கீழூர் மாநில செயலாளர் தலைவர்களுடைய அன்பு சகோதரர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் தன்மான
ரூபாய் வழங்கப்படுகிறது.
சார் இங்கேம்மா பாப்பா, இங்கே பாருமா, இங்கே பாருமா. மேடம் க்ளோஸ் க்ளோஸ் வாங்க சார். லுக்கியா சார். சார் கை விடாதீங்க.
தலா 3000 ரூபாய் வழங்கப்படுகிறது.
இங்கே பாருமா.
நிகழ்ச்சியை தொடர்ந்து நான் ஓரிரு குழந்தைகளுக்கு நலத்திட்ட உதவிகளை துவக்கி வைத்துவிட்டு வேறொரு நிகழ்வு இருப்பதனால் செல்கின்றேன். தயவு செய்து யாரும் கலைய வேண்டாம். நாங்கள் கட்சியுடைய பொறுப்பாளர்கள் மூவர் மட்டும் இங்கிருந்து செல்கின்றோம். மற்ற அனைத்து கட்சி பொறுப்பாளர்களும் இங்கிருந்து நிகழ்ச்சியை முடித்துவிட்டு வருவார்கள். இடையிலே செல்வதற்கு உங்களிடம் மன்னிப்பை கோரிக்கொண்டு உங்களிடம்
சம்மர் கேம்பில் நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
இங்கே பாருமா, இங்கே பாருமா. அசார் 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 பக்கத்து மேடம் மேடம்.
விளையாட்டு பயிற்சியிலே வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு நமது சமத்துவ தலைவருடைய அன்பு சகோதரர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் டாக்டர் பி ஆனந்தன் பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர்கள் விளையாட்டு போட்டியில் வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு
படித்த சில மகளிர் அணி அமைப்பினர்கள், அதாவது அந்த மகளிர் கூட்டம் என்பது ஒரு கற்றறிந்த ஒரு விஷயத்தை சொன்னால் அதை உடனடியாக எளிமையாகவும் புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு அந்த அளவுக்கு ஒரு ஆற்றலுடன் என்னை வந்து சந்தித்து இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று சகோதரி கல்பனா அவர்கள் மூலமாக என்னை வந்து அணுகினார்கள்.
அந்த நிகழ்ச்சி, இந்த நிகழ்ச்சியில யாரெல்லாம் அந்த நிகழ்ச்சியிலே இந்த நிகழ்ச்சியில நான் கலந்து கொள்ள வேண்டும் என்று என்னை அணுகினார்கள் என்பதை கண்டிப்பாக அவருடைய பெயரை சொல்லி நான் பேச வேண்டும் என்று இந்த மேடையிலே கேட்டு அவருடைய பெயர்களை நான் எழுதி வாங்கி இருக்கின்றேன். அப்படியாக என்னை வந்து சந்தித்த அந்த சகோதரிகள், அன்பு சகோதரி சுபா அவர்களே, திரு ரேணுகா அவர்களே, சத்யா அவர்களே, திரு கற்பகம் அவர்களே, பவானி அவர்களே, திரு கௌதமி அவர்களே, சரஸ்வதி அவர்களே, செல்வி அவர்களே, ருக்மணி அவர்களே, ஜான்சி அவர்களே, அஸ்வினி அவர்களே, ராணி அவர்களே, கன்னிகா அவர்களே, தேன்மொழி அவர்களே, கலா அவர்களே, ரெஜினா அவர்களே, சுகுணா அவர்களே மற்றும் நேற்றைய தினம் என்னை வந்து சந்தித்த மற்ற ஏதாவது சகோதரிகளின் பெயரை விடுபட்டிருந்தால் நான் சொல்லியதாகவும், இங்கே அமர்ந்திருக்கின்ற அனைத்து குழந்தைகளுடைய பெயர்களையும் மகளிருடைய பெயர்களையும் நான் சொன்னதாகவே கருதி கொண்டு என்னுடைய உரையை துவக்குகின்றேன். அன்பு சகோதர சகோதரிகளே, அதாவது வரலாற்றின் பின்பக்கத்தை நாம் திரும்பி பார்த்தோம் என்றால் எல்லா நிகழ்ச்சிகளும் பார்த்தீர்கள் என்றால் அடிப்படை என்பது கல்வியை மையமாக கொண்டே இங்கே சிவிலைசேஷன் என்று சொல்லக்கூடிய நாகரிக வளர்ச்சி ஏற்பட்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு நாகரிக வளர்ச்சியின் அடிப்படை தோற்றமாக இருந்த ஒரு காலத்திலே கல்வி என்பதை கற்க வேண்டும் என்றால் அவர்கள் பிராமணவர்கள் இல்லாதவர்களாக இருந்தால் அவர்களுக்கு கல்வி கிடையாது. இதுதான் ஆரம்ப காலகட்டத்திலே எப்பொழுதுமே ஒரு நிகழ்வாகவே இருந்தது. எங்களுடைய தென்னாட்டு அம்பேத்கர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஏன் கல்விக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தார், ஏன் இந்த அடித்தட்டு மக்களுடைய கல்வியிலே அவர் மிகவும் அதிலே உன்னிப்பாகவும் மிகவும் கவனத்துடனும் கூர்மையாகவும் அந்த ஏழ்மை விளிம்பு நிலை மக்களை கண்டெடுத்து அவர்களுக்கு கல்வி உதவிகளை செய்து அவர்கள் ஒரு சமுதாயத்திலே இந்த மக்களுடன் சேர்ந்து ஒரு நன்மதிப்பை பெற வேண்டும், அவர்களுடைய விழிப்புணர்வு அடைய வேண்டும் என்பதற்காக எங்களுடைய தென்னாட்டு அம்பேத்கர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இந்த கல்விக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுத்தார் என்பதை பாபா சாஹிப் அம்பேத்கர் வழியிலே, பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு பிறகு ஐயா கன்சிராம் அவர்கள் வழியிலே, பெகஞ்சி மாயாவதிஜி அவர்கள் வழியிலே அவர் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொடுத்து தென்னிந்தியாவிலே தென்னாட்டு அம்பேத்கர் என்று போற்றப்படக்கூடிய அளவிற்கு எங்களுடைய அண்ணன் அவர்கள் இன்று மறைந்து ஏறக்குறைய 10 மாத காலமானாலும் இந்த மக்களிடையே, தமிழ்நாட்டு மக்களிடம் அல்ல, இந்தியாவிலே உலகம் முழுக்கும் இருக்கின்ற எங்கெல்லாம் அவருடைய அதாவது மனிதாபிமான சேவைகளுக்கான ஒரு ஆற்றலை, ஒரு சேவையை செய்த மக்களுடைய மத்தியிலே அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் என்றால் இன்றளவிற்கும் அவருடைய இவ்வளவு குறுகிய காலத்திலே இந்த துரோகிகள் அவருடைய வாழ்க்கையை முடித்து விட்டார்களே என்று மக்கள் எண்ணி ஏங்கி அவருடைய கொலைக்கு நீதி கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் சக்தியாக கல்வியை முக்கியத்துவம் கொடுத்து அந்த கல்விக்காகவே வாழ்ந்த எங்களுடைய மாபெரும் தலைவன் அவருடைய வழியிலே நாங்கள் இந்த கல்வி பற்றி எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் நாங்கள் கலந்து கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம் என்று நேற்று வந்த எங்களுடைய சகோதரிகளிடம் நான் தெளிவாக சொன்னேன். அப்போது என் அன்பு சகோதரி கல்பனா அவர்கள் சொன்னார், இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்பவர்கள் என்னென்ன இவர்கள் அந்த ஆக்டிவிட்டீஸ் செய்கின்றார்கள் என்பதை நான் தெளிவாக கேட்டேன். அப்போது இங்கே வந்திருக்கின்ற சகோதரிகள் ஒவ்வொருவரும் அதாவது எஜுகேஷன் BA, MA, MPhil என்று சொல்லக்கூடிய அந்த முறை சார்ந்த கல்விதான் ஒருவர் படித்தால் அது MA படித்து விட்டார், MPhil படித்து விட்டார், PhD படித்து விட்டார் என்றெல்லாம் சொல்லுவது அது மட்டும் கல்வி அல்ல. கல்வி என்றாலே ஒரு மனிதனுடைய அறிவு வளர்ச்சி, என்லைட்மெண்ட் ஆஃப் the knowledge, ஒருவனுடைய அந்த அறிவு வளர்ச்சியை தூண்டக்கூடிய ஒரு அந்த தளம்தான் கல்வி என்பதை நிறைவேற்றும். அதை ப்ரூவ் பண்ற வகையிலே பார்த்தீர்கள் என்றால் நேற்று பேசிய சகோதரிகள் அவ்வளவு தெள்ள தெளிவாக ஒவ்வொரு கேள்விகளுக்கும் ஒவ்வொரு அந்த பதில் தந்ததை பார்த்தீர்கள் என்றால் அந்த குழந்தைகளுக்கு அவர்கள் பேசுகின்ற பேச்சு அந்த குழந்தைகளுக்கு ஒரு குழந்தைக்கு பாடம் சொல்வதை போல பதிலை அப்படி அற்புதமாகவும் உன்னதமாகவும் சொன்னார்கள் அந்த சகோதரிகள். நான் கேட்ட கேள்விகளை சொல்லுகின்றேன், இந்த மக்களும் அதை தெரிந்து கொள்ள வேண்டும்.